Mahanadi next week new promo. எல்லாரும் விஜய் வருவாங்கன்ட்டு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து கடையில் வந்து காவேரி கூட பேசிட்டு ஜாலி டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அதை மீடியாக்காரங்க ஒருத்தர் பார்த்துட்டு, பாருங்களேன் கோவிலில் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க காத்துட்ருக்காங்க. ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு ஒய்ஃப் காவேரி கூட வந்து அந்த அளவுக்கு சந்தோஷமாக டீ குடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு லைவ் அது வீடியோ எடுத்து எல்லாம் சோஷியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. உடனே ராகினி இருந்துட்டு, வெண்ணிலா இங்கே பாரு, விஜய் காவேரி கூட சந்தோஷமாக இருக்காரு, இதெல்லாம் வச்சு பார்த்தா விஜய் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிப்பாருன்னு கேட்டால் எனக்கே சந்தேகமாக இருக்குன்றாங்க. விஜய் என்ன கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா நான் அவரை காதலிக்கிறேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு விஜய் என்னை ஏமாத்துனா அது என்னால் தாங்கிக்கவே முடியாதுன்றாங்க. இப்போ என்ன பண்ணுறது வெண்ணிலான்றாங்க. எனக்கு விஜய் வேணே வேணும் அப்படின்ட்டு பிடிவாதமாக இருப்பாங்க. ஒன்று மீடியாக்காரங்க அதெல்லாம் நடக்காத ஒரு விஷயம். ஏன்னா அவர் முன்னாள் ஒய்ஃப் கூட சந்தோஷமாக இருக்கும் போது உங்களை எப்படி அவர் கல்யாணம் பண்ணிப்பாரு, என்னோட விஜய் எனக்கு வேணும், அப்போனா நான் உசுரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அந்த சீமான் எடுத்துகிட்டு வராங்க. இதை ஊற்றிட்டு இப்போவே நான் கொளுத்திட்டு செத்து போயிடுறேன்றாங்க. அப்புறம் விஜய் சந்தோஷமாக இருக்கட்டும்னுவாங்க. போலீஸ் எல்லாம் வந்துட்டு என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. சார் என்னோட உயிர் இங்கே போகணும், இல்லை கல்யாணம் நடக்கணும் சார்ன்றாங்க. என்னம்மா வந்து பெரும் பிரச்சனையாக இருக்குன்றாங்க. எந்த நியூஸ் எடுத்தாலும் உன்னுடைய வீடியோ மட்டும்தாம்மா போய்கிட்டு இருக்கு, என்னுடைய விஜய் எனக்கு வரணும், இப்போ கோவிலில் வந்து தாலி கட்டி ஆகணும், அப்போ தானே உசுரோடு இருப்பேன், இல்லை இல்லைன்னா உசுரோடு இருக்க மாட்டேன், செத்து போயிடுவேன் அப்படின்ட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. போலீஸுமே வெண்ணிலா சொல்றதை கேட்டு ரொம்ப குழப்பத்தில் தான் இருக்காங்க. இந்த கல்யாணம் நடக்குமா இல்லையா அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.